வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி வந்துவிட்டேன். என் குழந்தையே, இன்று மாலை நேரமானது கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் ஆரம்பிக்கின்ற நேரம் அல்லவா? அப்படியானால் கந்தன் பகலிலேயே உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் இன்று மாலை நேரம் நான் உன் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்களை தரமாக செய்து கொடுப்பேன் அல்லவா? உனக்கு இன்று நிச்சயமான தரமான ஒரு சம்பவத்தை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற முடிவில் தான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் என்ன கொடுக்க நினைத்தாலும் அவை அத்தனையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தாலும் கந்தன் வந்த பிறகு உனக்கு எந்த கலக்கமும் இருக்காது. அப்பன் வந்த பிறகு உன்னை ஆட்டி படைத்த எந்த பயமும் உனக்குள் இருக்காது. கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை நிச்சயமாக நீ என்னவென்று மீட்டெடுக்கத்தான் செய்வாயல்லவா? அப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றையுமே சரியாக தெரிந்து கொள்ளத்தான் செய்வாயல்லவா? நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். மனதில் நாம் யோசிக்கின்ற சில விஷயங்கள் சட்டென்று ஒரு நொடியில் நம்மை பாதித்து விடும். நாம் யோசிக்கின்ற சில விஷயங்கள் சட்டென்று ஒரு நொடியில் நம்மை என்னவெல்லாமோ சிந்திக்க வைத்துவிடும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை ஒவ்வொரு பொழுதிலும் சிந்திக்க வைக்கும் இந்த நேரங்களில் எல்லாம் என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்திவிட வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள். கலங்காது நான் உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து தர நினைக்கிறேனோ அவை அத்தனையும் உன்னை நிச்சயமாக மனதிற்குள் புகுந்து நம் எப்படி வாழ்கிறோம், நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை சிந்திக்க வைக்கும். எதுவுமே எளிதாக கிடைத்து விட்டது என்றால் வாழ்க்கையை பற்றிய சிந்தனையே உனக்கு இருக்காது. நாம் நினைத்தால் பெற்றுவிடலாம் என்ற எண்ணம் தான் உனக்குள் இருக்கும். எதுவுமே எளிதாக கிடைக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் என்னவென்று சேர்த்து உனக்கு புரிய வைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்து உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைத்தாலும் அவை அத்தனையிலும் நின்று என் பிள்ளை உனக்கான அதிசயங்களை உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நீ நிச்சயமாக கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறந்து விடாதே.
உனக்கென்று நான் இத்தனை பொழுதும் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்திருக்கிறேன் என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு எதற்கும் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவான உண்மைகளை அதிசயங்களாக எடுத்துச் சொல்லும். நிறைவான மாற்றங்களை உனக்கு நல்லபடியாக கொண்டு வந்து உணர்த்தும். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு தெளிவுபடுத்தி உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி வாழ வைத்துவிடும். கட்டாயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்ட பிறகு இனிமேல் எதிலுமே என் பிள்ளை நீ கலங்கிவிடக் கூடாது. சந்தோஷம் என்பது யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? மனதளவில் எது கிடைத்தாலும் அதை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்கின்றவர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷம் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை தனக்கானது என்று யோசிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்கும். என்ன கிடைத்தாலும் போதாது, இன்னமும் வேண்டும் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சி கிடைப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். போதும் என்ற மனது வேண்டும். நமக்கு என்ன நடந்தாலும் அதை போதும் என்று யோசிக்கின்ற மனது வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள்வாய். உனக்கு எந்த நிலையிலும் கஷ்டங்கள் இல்லாமல், எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகள் இல்லாமல், நிச்சயமான நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். ஒரு விஷயத்திற்குள் ஆழமாக நீ யோசிக்க தொடங்கிவிட்டாயானால், ஒரு விஷயத்திற்குள் நீ ஆழமாக யோசிக்க ஆரம்பித்து விட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தை ஆழமாக யோசிக்கிறாயோ அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் வரை நீ அதிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது. இதுதான் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதிலிருந்து ஒரு நொடி பொழுதிலும் நீ பின்தங்கிவிடக் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நாம் செய்கின்ற செயல்கள், நம் எண்ணங்கள் என்று நம் வாழ்க்கையை நல்வழிப்படுத்திவிட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்த இடத்திலும் நீ பின்தங்கிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ பின்வாங்கி நின்றாயானால் அதன் பிறகு நமக்கு கிடைப்பது கூட வாழ்க்கையில் நிலையில்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை தெளிவில்லாமல் ஆக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் சொல்லும் பொழுது கடினமாக இருக்கலாம். என்ன, நாம் தெய்வத்தை நம்புகிறோம், தெய்வம் நமக்கு கஷ்டப்படாமல் எதையும் கொடுக்க வேண்டாமா, அதை விடுத்து நம்மை கஷ்டப்படுத்துகிறார்களே என்று நினைக்கிறாயல்லவா?
என் பிள்ளையே, இப்படியெல்லாம் நடக்கும் என்றால் எதற்கு இந்த வாழ்க்கை? கஷ்டமே இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் நீ இந்த வாழ்க்கையில் எதைத்தான் பெற வேண்டும் என்று நினைக்கிறாய்? அமைதியாக இருந்து விட்டால் என்ன சுவாரஸ்யம் இருக்கின்றது? எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே இருந்திருந்தால் துக்கத்தின் ஒரு பகுதி உனக்கு என்னவென்றே தெரியாமல் போய்விடும். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் எதையெல்லாம் நாம் பெறுகிறோம், எதையெல்லாம் நாம் இழக்கிறோம் என்பதும் உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் எல்லாவற்றையும் உணர். சுற்றி வருகின்ற மனிதர்களைக் கண்டு பதறாதே. இவர்களினுடைய செயல்களைக் கண்டு நீ நிச்சயமாக வருத்தமடையாதே. காரணத்தோடு உனக்கு இந்த வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ இனிமேல் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிடுவாய். உன்னை பயமுறுத்த நினைத்தவர்கள் எல்லாம் பயந்து ஓட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதுவெல்லாம் எப்படி நடக்கும்? இதுவெல்லாம் சாத்தியமாகுவதற்கு எப்படி என்று நீ யோசிக்கிறாயா? என் குழந்தையே, அதுதான் கந்தனின் அருள். நான் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உனக்கு கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக கொடுத்திடுவேன். உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக நான் தந்திடுவேன். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசிக்கும் நேரம் என் பிள்ளை அப்பனினுடைய அருளாசிகள் பெற்று நீ இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் நிறைவான நம்பிக்கை கொண்டு நீ நல்லபடியாக எதையும் செய்ய துணிந்து விட்டால் அது போதும். உனக்கு நல்லது நடக்கட்டும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நம்பிக்கையோடு கொடுக்கட்டும். சந்தோஷம் என்பது யாருக்கும் இங்கு நிரந்தரம் கிடையாது. அதே நேரம் கவலைகள் என்பதும் யாருக்கும் இங்கு நிரந்தரம் கிடையாது. அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் அவரவர் கைகளில் தான் இருக்கின்றது. அவரவரினுடைய எண்ணங்களில் தான் இருக்கின்றது. அதனால் உன்னுடைய எண்ணம் கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெற துடிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற்றுவிடு. கந்தன் சொன்ன சொல் மீற மாட்டேன். அப்பன் சொன்ன வார்த்தைகளை ஒரு பொழுதும் நான் தவற மாட்டேன். இனி உனக்கென்று நான் கொடுப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையை வாழ்ந்தும் விடுவாய். நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்தும் விடுவாய். இந்த நிலை, இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை தரட்டும். இந்த நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கட்டும். இனிமேலும் எதற்கும் கலங்கி நிற்காதே.
எந்த இடத்தில் விட்டாயோ அங்கு இந்த கந்தன் நிற்கிறேன். அது உனக்கானது என்றால் நிச்சயமாக மீண்டும் உன் கைகளை வந்து சேரும். உனக்கானது இல்லை என்றால் அது உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றுமே அப்பன் நான் நிற்கும் இந்த தருணம் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் சரியான புரிதலோடு நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமுமாக உன்னை நான் வாழ வைக்கும் இந்த தருணத்தை நீ விட்டு விடாதே. மனநிறைவோடு என் பிள்ளை நீ எதை செய்ய இருந்தாயோ அந்த இடத்தில் இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. இனிமேலும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நொடியிலும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க நான் துணிந்து நிற்கின்றேன். இதுவரையிலும் நடந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அப்பன் என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். எல்லாமுமாக நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த தேவையற்ற சிந்தனைகளும் வேண்டாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.